اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن النعمان بن بشير رضي الله تعالى عنه قال: سمعته يقول: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: وأهوى النعمان بإصبعيه إلى أذنيه: إن الحلال بين وإن الحرام بين، وبينهما مشتبهات لا يعلمهن كثير من الناس، إلى آخره، أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்கள், பெரியவர்கள், இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் அனுமதிக்கப்பட்டதை கையாள்வதும் சந்தேகத்திற்குரியதை கைவிடுவதும், அது சம்பந்தப்பட்ட பாடங்களைத்தான் பார்க்க இருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அனுமதிக்கப்பட்டதும் அதாவது ஹலால் தெளிவானதாகவும் இருக்கின்றது, தடை செய்யப்பட்டதும் ஹராம் தெளிவானது. இவ்விரண்டிற்கும் இடையில் சந்தேகத்திற்கு இடமானவையும் இருக்கின்றன. மக்களில் பெரும்பாலானோர் அவற்றை அறிய மாட்டார்கள். எனவே யார் சந்தேகத்திற்கு இடமானதை தவிர்த்துக் கொள்கிறாரோ அவர் நமது மார்க்கத்தையும் தமது மானத்தையும் காப்பாற்றிக் கொள்கின்றார். யார் சந்தேகத்திற்கு கிடமான வட்டத்தில் தலையிடுகிறாரோ அவர் அனுமதிக்கப்படாதவற்றில் தலையிடுகிறார். வேலியோரங்களில் கால்நடைகளை மேய்ப்பவர் வேலிக்குள்ளேயே கால்நடைகளை மேய்த்துவிட நேரும். அறிந்து கொள்ளுங்கள், ஒவ்வொரு மன்னனுக்கும் ஒரு எல்லை உண்டு.
அல்லாஹ்வின் எல்லை அவனால் தடை விதிக்கப்பட்டவையே. அறிந்து கொள்ளுங்கள், உடலில் ஒரு சதை துண்டு இருக்கின்றது, அது சீரடைந்து விட்டால் உடல் முழுவதும் சீரடைந்து விடும். அது சீரழிந்து விட்டால் முழு உடலும் சீரழிந்து விடும். அறிந்து கொள்ளுங்கள், அதுவே இதயமாகும். இதை நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லப்பட்ட விஷயங்களில் மூன்று விதமான தன்மைகளை பற்றி நமக்கு விளக்கியிருக்கின்றார்கள். இதில் ஹராமான விஷயங்களை பற்றி ஹராம்தான் என்பதாக தெளிவாக தெரியும். அதை விட்டு மனிதன் தவிர்த்து கொண்டிருப்பான். எப்படியா கொண்டது? வட்டி வாங்குவது, மது அருந்துவது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இது ஹராம், நமக்கு கூடாது, இது சாப்பிடக்கூடாது, இதில் செயல்படக்கூடாது அப்படிங்கிறது இவனுக்கு தெளிவாக தெரியும். அதனால அதிலிருந்து அவன் தவிர்த்து கொள்வான். ஹலாலான விஷயங்கள் என்பது இவனுக்கு தெரியும். எது எது ஹலாலோ அதை தெளிவாக இது மார்க்கத்தில் கூடும் என்பது தெளிவாக தெரியும். அல்லாஹ்வின் பெயர்கள் சொல்லி அறுக்கப்பட்ட மாமிசங்கள், அதே போன்று அல்லாஹ் நமக்கு எதையெல்லாம் உண்பதற்கும் பருகுவதற்கும் ஆகமாக்கினானோ இதுவெல்லாம் ஹலால் என்பது நமக்கு தெரியும். இந்த ரெண்டை பற்றி பிரச்சனையே இல்லை. ஹலால் ஹராம் என்பது இந்த இரண்டை பற்றியும். மூன்றாவதாக இருக்கக்கூடிய விஷயம் இருக்கின்றது, ஹலாலுக்கும் ஹராமுக்கும் சம்பந்தம் இல்லாமல் மூன்றாவதாக ஒரு சந்தேகத்திற்குரிய பொருள்களாக இருக்கக்கூடியது. அந்த விஷயங்களைத்தான் மனிதன் மிகவும் கவனமாக கையாள வேண்டும். இதை மனிதனை குழப்பத்தில் ஏற்படுத்தக்கூடியது. இவனுக்கு இது ஹலாலா ஹராமாங்கிற ஒரு தெளிவு இருக்காது. ஒரு இடத்துல போய் நம்ம கறி சாப்பிடுறோம், மாமிசம் சாப்பிடுவதாக இருக்கின்றது. ஆனா அவன் அங்க போட்டிருக்கிறது ஹலாலுங்கிறது போட்டிருக்கான். நமக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, இது ஹலாலாக இருக்குமோ ஹராமாக இருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட் வந்துருச்சு அப்படின்னா அதை தவிர்த்தரணும். அப்ப அந்த இடத்துல சாப்பிடுவதை விட்டு நாம் தவிர்த்து விட வேண்டும். இப்ப நம்ம என்ன செய்யறோம்? கறி தானங்க ஹராமு, ஹலாலா ஹராமுங்கிற ஒரு டவுட் கறியில தான் இருக்குது. ஆனா அந்த குருமா ஊத்துங்க, தால்ச்சா ஊத்துங்க, அதோடைய எசன்ஸ் அதுல இறங்கி இருக்காதா? அப்ப அதுவும் அதோட சேர்ந்ததுதான். ஹராமான ஒன்று கலந்து விட்டுருக்குமோ கூடிய சந்தேகம் வந்துச்சு, அதை நாம் தவிர்க்கிறோம்னா அதில் கலப்படம் செய்யப்பட்ட அனைத்தும் நாம் தவிர்க்க வேண்டும்.
அதே சமயத்துல அல்லாஹ் வட்டியை ஹராம் ஆக்கி இருக்கா நமக்கு நல்லா தெரியும். ஆனா பேங்க்ல வேலை செய்யக்கூடியவர்களுடைய சம்பளம் ஹலாலா ஹராமா? விவாதம் செய்யக்கூடியவங்க என்ன செய்வோம்? அவர் சம்பாதிக்கிறாருங்க, அவருடைய வேலைக்கு தான் ஜாம்புக்கு தான் இவங்க சம்பளம் தர்றாங்க, வேற எதுக்காக இல்லையே, இது ஹலால் தானே, அவர் உழைப்பை பயன்படுத்துகின்றார், அதனால அவர் சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பேங்குக்குரிய வருமானம் எங்கிருந்து வருகின்றது, அதனுடைய முதலீடு எது? இதற்காக வேண்டி முன்னால் நம்ம படிச்ச ஹதீஸ்ல எல்லாம் வட்டிற்கு எழுதக்கூடியவர்களும் அதற்கு சாட்சி சொல்லக்கூடியவர்களும் அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்களும் அனைவர்களுமே குற்றவாளிகள் தான், பாவிகள் தான், பாவம் செஞ்சவர்கள் தான். அப்ப இவர் பேங்க்ல இருக்காரு, அக்கௌண்ட்ஸ் பார்க்காம இருக்க முடியாது, அல்லது இவர் மூலியமாக கரன்சி வெளியாகுது அல்லது கரன்சி உள்ளே வருது, ஏதோ ஒன்றின் காரணத்தில் இவர் சம்பந்தப்படாமல் இருக்க முடியாது. அப்ப அதெல்லாம் வட்டியை அது மூலதனமாக கொண்டது பேங்கு. இவர் அதில் வேலை செய்யக்கூடிய சமயங்களில் அந்த வட்டியுடைய காசிலிருந்து வரக்கூடியதுதான் இவர் சம்பளமாக பெறுகின்றார். அதே சமயத்தில் இந்த வட்டிற்காக வேண்டி இவர் துணை செல்கின்றார். அதனால் தெளிவாக தெரிகின்றது, பேங்குடைய வேலை எங்கு வட்டிகளுடன் நடத்தக்கூடிய பேங்குகள் இருக்கின்றதோ இந்த தொழில்கள் எல்லாம் ஹராமான பணத்திலிருந்து வரக்கூடியது, அவருடைய சம்பாத்தியம் ஹராம். ஒரு இடத்துல வட்டி வாங்காத பேங்காக இருக்குது, வட்டி இல்லா வங்கியாக நடக்கின்றது என்றால் அந்த இதுல வேலை செஞ்சாங்கன்னா பிரச்சனை இல்லை. சரி, இரண்டாவது ஒரு மனிதர் வைத்திருக்கின்றார், இரண்டு தொழில்கள் செய்கின்றார், ஹலாலான தொழிலும் இருக்கு, இவருக்கு தேட்டரும் ஓடுது, கடையும் வச்சிருக்காரு, சூப்பர் மார்க்கெட்டும் வச்சிருக்காரு, அதே சமயத்தில் அவரு சினிமா தியேட்டர்களும் ஓட்டிக் கொண்டிருக்கின்றார். இரண்டு பணங்களும் அங்கே கலப்படத்துல இருக்குது. இப்ப இவர் வந்து சொல்றாரு, இல்லைங்க நான் இது சூப்பர் மார்க்கெட்ல இருந்து வரப்பட்ட அந்த ஹலாலான சம்பாத்தியத்துல இருந்துங்க உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்றாரு. வாய் வார்த்தையில் தான் சொல்கின்றார். இப்பொழுது இது ஹலாலா ஹராமாங்கிற ஒரு சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னா நீங்க என்ன செஞ்சிருங்க, அதை நீங்கள் தவிர்த்து விடுங்கள், அதை நீங்கள் நிராகரித்து விடுங்கள். ஏன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் மக்கள் அதிகமாக தவறுகள் செய்கின்றார்கள். அவரு கஞ்சிக்கு வசூலுக்கு போறப்ப அந்த காசு அவர் ஹலாலான சம்பாத்தியம் இருக்குங்க, ஏங்க நீங்க ஹராம நீங்க பாக்குறீங்க, ஹலாலான சம்பாத்தியம் இருக்கு அதை பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவருடைய ஹராமான பணமா ஹலாலான பணமான்னு தெரியாத அளவுக்கு சந்தேகத்துல இருக்கு, அதை வாங்கி போட்டுருவாங்க. அப்ப அதில் இருந்து நாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகின்றார்கள். எதுக்கு அதுக்கு விஷயத்தையும் சொல்றாங்க.
எந்த அளவுக்கு நீங்கள் சற்று ஹராமான விஷயத்தை நீங்கள் கலந்து விட்டால் உங்களுடைய ஈமானில் இருந்து, அதே சமயத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஏனைய விஷயங்களும் அனைத்தும் ஊடுருவி விட்டுச்சு அப்படின்னா எல்லாமே பாதிக்கப்பட்டுவிடும். அதனால வந்து நீங்க அதிலிருந்து நீங்க தவிர்த்து கொள்ளுங்கள், முழுக்க முழுக்க தவிர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஒரு பகுதி இருக்கின்றது, உடலில் ஒரு பகுதி இருக்கின்றது, அது தூய்மை அடைந்தால்தான் அனைத்தும் தூய்மை அடையும். அது தூய்மை இல்லாமல் சீர்கெட்டு விட்டது, அது கேடுகெட்டு விட்டது என்றால் மொத்த உடலும் கேடுகட்டும். அதுதான் இதயம் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதி. அதனால் நீங்கள் அதை சுத்தமாக வைக்க வேண்டும் என்றால் உங்களுடைய இதயத்தை நீங்கள் தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள் என்றால் ஈமானினால் நிரப்பிக் கொள்ளுங்கள், இஹ்சானினால் நீங்கள் நிரப்பிக் கொள்ளுங்கள் என்பதைத்தான் அதுக்கு இரண்டு உதாரணங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேற்கோள் காட்டுகின்றார்கள். ஒவ்வொரு வேலி ஓரமாக மேய்கின்றது ஆடு மாடு, வேலி ஓரமாக தான் மேய்ஞ்சிட்டு இருக்கு, வேலிக்குள்ள போடையங்க அப்படின்னா என்னைக்கு வேலி ஓரமாக மேய பழகி விட்டதோ அது ஒரு சமயம் வரும், வேலிகள் இருப்பதை தின்று தின்று அது கொடுத்து விட்டதின் காரணத்தினால் வேலிகளை தாண்டுவதற்கு அதற்கு அச்சம் என்பது இருக்காது. விரைவாக வேலியை தாண்டிவிட்டு உள்ளே பயிர்களை மேய்ந்துவிடும் என்பதைத்தான் சொல்கின்றார்கள். ஆகிய காரணத்தினால் ஹராம் ஹலாலுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய சந்தேகத்திற்குரிய ஒன்றை நாம் எடுத்துக்கொண்டால் நாளை ஹராமை செய்வதற்கு துணிச்சலாக செய்து விடுவார்கள். அதனால் நீங்கள் அதிலிருந்து தவிர்த்து கொள்ளுங்கள் என்பதாகத்தான் நம்மளுக்கு விளக்கி காட்டுகின்றார்கள். எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக உள்ளவங்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக. ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.